குழந்தைங்களுக்கு ஸ்கூல் இருந்தால் நம்ம ஒரு வேளைக்கு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் இல்லாத நேரத்தில் சம்மர் லீவ் இருக்கிற நேரத்தில் 2-3 தடவை வந்து குழந்தைங்க கண்டிப்பாக ஸ்நாக்ஸ் வந்து விரும்பி கேட்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து என்ன செய்கிறது அப்படின்னு கன்ஃபியூஷன் இருக்கிறப்போ தான் வந்து எனக்கு தோணிச்சு இந்த மாதிரி முறுக்கு வந்து செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி செஞ்ச ஒரு முறுக்கை தான் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு குட்டி பவுல் அளவுக்கு பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலையை வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன் மிக்சி ஜாரில். இது வந்து நல்லா ஃபைன் பவுடராக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இந்த சைடு ஒரு பெரிய பாத்திரத்தில் நான் 3 பவுல் அளவுக்கு, எந்த பவுலில் நம்ம மெஷர்மெண்ட் பண்ணுமோ அந்த பவுலே வந்து அளந்து எடுத்துக்கணும். அரிசி மாவுங்க, இது நல்லா பச்சை அரிசி மாவு இல்லைனா ரெண்டுமே கலந்த மாவாக இருந்தாலும் பரவாயில்ல. நார்மலாக நான் பச்சை அரிசி புழுங்கல் அரிசி ரெண்டுமே சேர்த்து வந்து அரைச்சி வச்சுருப்பேன். ஸோ அந்த மாவில் தான் நான் செஞ்சேன். நீங்கள் வேணால் பச்சை அரிசி மாவில் மட்டுமே செஞ்சுக்கலாம். பொட்டுக்கடலையும் வந்து சூப்பராக அரைச்சி பவுடராக எடுத்தாச்சுங்க. ஸோ பொட்டுக்கடலை ஒரு குட்டி பவுல் அளவுக்குன்னா 3 பவுல் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இப்போ இது கூட வந்து ஓமம் எடுத்திருக்கேங்க. ஒரு 1/4 ஸ்பூனை விட குறைவாக எடுத்திருக்கேன். கையில் வந்து நல்லா மசிச்சு ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு நெய், அப்படி இல்லைன்னா வனஸ்பதி. ஸோ இதில் ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வந்து வனஸ்பதி இருந்தது, அதனால் நான் அது வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம இதில் கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் மட்டும் சேர்க்க போகிறோம். ஸோ 1/4 ஸ்பூன் கூட வேண்டாங்க, அதை விட கொஞ்சம் போல் வந்து ஒரு 2-3 சிட்டிக்கு அளவுக்கு நம்ம பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நான் வந்து நம்ம இதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக பச்சரிசியில் தான் முறுக்கு செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பச்சரிசி புழுங்கல் அரிசி ரெண்டுமே வந்து கலந்து வீட்டில் வந்து மாவு இருந்ததுனால டக்குன்னு வந்து இந்த ஸ்நாக்ஸ் செய்யலாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணலாம்னு நினச்சி இதை எடுத்திருக்கேன் வீடியோவாக. ஸோ சூப்பராக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா சாஃப்டாக பிசைய வந்துருச்சு. ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம் இதை. ஸோ சூப்பராக வந்து இந்த முறுக்கு அந்த கையில் ஒட்டாத அளவுக்கு நம்ம இதை பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அச்சு இருக்கு இல்லையா? ஸோ முறுக்கு அச்சு நம்மக்கிட்ட இருந்ததுன்னா அதில் பிளேட்ஸ் வந்து நிறைய இருக்கும். அதில் வந்து நமக்கு தேவையான பிளேட்டு முறுக்கு அச்சு மட்டும் நம்ம எடுத்துக்க போகிறோம். நான் வந்து இந்த 3 பாயிண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த அச்சு தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ சூப்பராக இந்த 3 பாயிண்ட் அச்சு வந்து எடுத்துக்கலாம். முறுக்குக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம போட்டுட்டு, ஸோ எல்லாம் அந்த அச்சில் பார்த்தீங்கன்னா எல்லா சைடுமே நான் வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன் கொஞ்சம் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. ஸோ ரெண்டே தடவையில் நான் இந்த முறுக்கை வந்து செஞ்சு முடிச்சாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பார்ட் எடுத்திருக்கேன். கை நிறைய வந்துடுச்சு மாவு. இதை வந்து உள்ளே போட்டுட்டு நம்ம இதை வந்து ரோல் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு தட்டு ஒரு இலை, அப்படி இல்லைன்னா தட்டு எடுத்து நம்ம வந்து அதில் கொஞ்சம் போல் ஆயிலை மட்டும் தடவி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்துட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம முறுக்கை வந்து பிழிய போகிறோம்.
ஸோ சூப்பராக வந்து எண்ணெயை வந்து தடவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து முறுக்கை வந்து பிழிய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நல்லா சூப்பராக வந்து பிழிய வந்துடுச்சு. ஈஸியாக நல்லா சாஃப்டாக இருந்தது. ஸோ இப்போ வந்து ஒவ்வொன்றா நம்ம இதில் எண்ணெயில் நல்லா சூடாகிட்டுருக்கு, அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா பபுள்ஸாக வந்துட்டுருக்கும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து போட்ட உடனே சூப்பராக பபுள்ஸ் வருவாங்க. இது வந்து நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா கலர்லாம் சேஞ்ச் ஆகி பபுள்ஸ் வந்து கொஞ்சம் கூட இல்லாமல் அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்துட்டோன்னா இது வந்து சூப்பராக வெந்துடுச்சுன்னு அர்த்தம். ஸோ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இதோட கிறிஸ்பினஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. ஸோ சவுண்ட் கேட்டாலே தெரியும்னு நினைக்கிறேன். டேஸ்ட் வைஸும் சூப்பராக இருந்தது. கடையில் வாங்கின முறுக்கு மாதிரியே இருந்தது. டக்குன்னு செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி முறுக்கு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.